ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ, லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இப்போ என்கிட்ட கமெண்ட்ஸில் இல்லைனாலும் நிறைய பேர் நேரில் பார்க்குறவங்க என்கிட்ட நிறைய கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி எத்தனை மணிக்கு நம்ம விளக்கு ஏற்றணும், நீங்கள் எத்தனை மணிக்கு ஏந்திருப்பீங்க, அதே மாதிரி வீடு க்ளீன் பண்ணுறது வந்து நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருவீங்களா, இல்லை காலையில் ஏந்திரிச்சு தான் க்ளீன் பண்ணுவீங்களா, பூஜை பாத்திரம்லாம் டெய்லி விளக்கணுமா, இல்லைனா ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விளக்குனா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ண தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா டைமிங்ஸ் தான் கேட்குறாங்க. எல்லாருக்குமே டைமிங் தான் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலைல நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு எத்தனை மணிக்குள்ளே விளக்கேற்றுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. டைமிங் அப்படின்னு வரும்போது காலையில் 3 மணிக்கே வந்து பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிடும். 3 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் உதயமாகும் இல்லையா, அந்த டைமை தான் கணக்கு பண்ணி சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3லேருந்து 6க்குள்ளே நம்ம விளக்கேற்றிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டான எக்ஸாக்டான டைமுன்னு பார்த்தீங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது. ஜோதிடர் தான் ஒரு ஒரு நாளுக்குமே கணக்கு பண்ணி சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கும் காலையில் அந்த சூரியன் உதயமாகிறது மாறும் இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. அது வந்து ஜோதிடர் தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து 6 மணி வரைக்கும் இருக்குது அப்படின்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆனால் காலையில் 5:30 மணிக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சில டைம் காலையில் சூரியன் வந்து சீக்கிரமே வந்துடும். அதனால ஒரு 5:30 மணிக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றிட்டோன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அந்த 5லேருந்து அந்த 5:30க்குள்ளே நீங்கள் விளக்கு ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. 5:30 மணிக்கு இப்போ உங்களால் உடம்பு முடியலை, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால் என்னால் 5:30 மணிக்கெலாம் டக்குன்னு ஏந்திரிச்சு ஏற்ற முடியலங்க, மணி 5:45 ஆயிடுச்சு, 6 கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 6 மணி வரைக்குமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவுக்கு 5:30 மணிக்குள்ளே ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் காலையிலே வந்து வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணுவீங்களா, இல்லைனா முன்னாடி நாள் நைட்டே நீங்கள் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான சொல்யூஷன் என்னென்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் நான் எழுந்திரிச்சி வீட்டுக்கு பெருக்கி துடைக்கலாம் மாட்டேன். முன்னாடி நாள் நைட்டே எல்லாமே செஞ்சு வச்சுருவேன். முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா கடகடன்னு இருக்கிற வேலையெல்லாம் பண்ணிவிடுவேன். நான் சோஷியத்துக்கு எல்லாமே கொடுத்து அவனை படிக்க வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டி அவனை தூங்க வச்சதுக்கப்புறமா ஒரு 8:30 9 o'clock மேலே என்னோடய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவேன் நைட்டு.
ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு டெய்லி மாப் போடுவேன் அப்படின்லாம் கிடையாது. வாசலை மட்டும் டெய்லி தொடச்சி விட்டுருவேன். பட் மாப் வீட்டில் வந்து வீடு துடைக்கிறது வந்து வாரத்தில் 2 நாள் தான். அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு முன்னாடி நாள் நைட்டு, திங்கக்கிழமை ஒரு வாட்டி துடைப்பேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி ஒரு வாட்டி துடைப்பேன். இப்படி தான் துடைப்பேன். ஏதாவது நல்ல நாள் நடுவில் வந்தது அப்படின்னா மட்டும்தான் அந்த டைமில் வீடு துடைப்பேன். மற்றபடி டெய்லி வீடு துடைக்கிறது அப்படின்றது கிடையாது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, பூஜை ரூம் ஆண்டை மட்டும் டெய்லி தொடச்சி விட்டுருவேன். ஏன்னா டெய்லி காலையில் பூஜை பண்ணுறோம் அப்படின்றதுனால பூஜை ரூம் முன்னாடி மட்டும் டெய்லி தொடச்சி விட்டுருவேன். அதுவும் பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே நான் அதை பண்ணிவிடுவேன். காலையில் எழுந்திரிச்சு அதை நான் பண்ண மாட்டேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கு மட்டுமான டைமிங் மட்டும்தான் நான் ஒதுக்குவேன். ஸோ நைட்டே பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் அதை க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே நைட்டே பண்ணி முடிச்சிருவேன். நெக்ஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பூஜை சாமானை வந்து டெய்லி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கிடையவே கிடையாது. டெய்லி நம்ம பூஜை சாமானை வந்து விளக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையவே கிடையாது. நம்ம நல்ல நாள் வரும்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வரும்போது மட்டும் நான் வீடு துடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் தான் நான் வந்து பூஜை சாமானை விளக்குவேன். அதுவும் வாரத்துக்கு 2 நாள் கிடையாது, வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான் விளக்குவேன். 2 நாள் நான் விளக்க மாட்டேன். ஆனால் வந்து அந்த தண்ணி பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைப்போம் இல்லையா சாமிக்கு, அதை மட்டும் டெய்லி காலையில் நான் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை மட்டும் டெய்லி காலையில் மாற்றிடுவேன். ஏன்னா அது நம்ம சாமிக்கு வைக்கிற தண்ணி அப்படின்றதுனால நம்ம இப்போ வந்து ஒரு சொம்பில் ஒரு நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா திருப்பி அதே சொம்பில் மறுநாள் குடிப்போமா? இல்லை இல்லையா. அதை வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணி இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி தானே நம்ம பிடிச்சி குடிக்கிறோம். அந்த மாதிரி தான் சாமிக்கும். இன்றைக்கி வைக்கிற தண்ணியை மறுநாள் வைக்கக்கூடாது. அது நான் சாமி கும்பிடும்போது டெய்லி மார்னிங் தான் அதை மாற்றுவேன். நைட்டுமே அதை மாற்றி வைக்க மாட்டேன். அதை வந்து டெய்லி மார்னிங் தான் நான் மாற்றி வைப்பேன். அடுத்தது வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் இடுவோம் இல்லையா, அதை பற்றி கேட்டாங்க. வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் இடுறது வந்து நைட்டு நான் பண்ண மாட்டேன். அதை வந்து மறுநாள் காலையில் தான் பண்ணுவேன். காலையில் நம்ம வாசல் பெருக்கி நம்ம கோலம் போடுவோம், தண்ணி தெளித்து கோலம் போடுறோம் இல்லையா, அந்த டைமில் தான் வாசலை பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே அந்த வாசல்லையும் தொடச்சி விட்டுட்டு மஞ்சளை வச்சுருவேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த வாசக்காலில் மட்டும் கோலத்தை போட்டு விடுவேன். இது வந்து மறுநாள் காலையில் தான் பண்ணுவேன், நைட்டு பண்ண மாட்டேன். நைட்டு நான் பண்ணுறது என்னென்னா, இந்த வீடு பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சி வைப்பேன். இதை மட்டும் தான் நான் நைட்டில் பண்ணுவேன். காலையில் எந்திரிச்சு பண்ண மாட்டேன். சப்போஸ் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் நம்ம பண்ண முடியலை, நைட் என்னால் பண்ண முடியல, உடம்பு சரியில்லை, இல்லை எங்கேயோ வெளியில் போயிட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நான் காலையில் வீடு பெருக்கிறது இது எல்லாமே நான் பண்ணுவேன். அன்றைக்கி மட்டும் என்னால் நைட்டு பண்ண முடியாது. சரி, ஓகே. இந்த வாசல் காலுக்கும் நான் சொன்னேன் இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு தான் அப்படியே ஈர துணி போட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுருவேன். இதில் வந்து காலையில் தான் நான் பண்ணுறது. அடுத்து நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து மார்னிங் 4 o'clock தான் எந்திரிப்பேன். ஒரு சில டைம் 4:30 கூட ஆகிடும். ஏன்னா நான் வந்து குளிச்சுட்டு அப்படி தான் நான் பூஜை பண்ண போகிறேன். அதனால் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்றது கிடையாது. நான் 4 o'clock இல்லைனா 4:30 இதுக்குள்ளே தான் நான் எந்திரிப்பேன். 4 o'clock நான் எந்திரிச்சேன்னா எனக்கு நல்லாவே டைம் இருக்கும், பொறுமையாக நான் சாமி கும்பிடுவேன். 4:30க்கு நான் எழுந்திரிச்சேன்னா 4:30லேருந்து 5 o'clockக்குள்ளே நான் குளித்து முடிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டு இதெல்லாமே வந்து 5 o'clockக்குள்ளே பண்ணிவிடுவேன். ஸோ 5லேருந்து 5:30க்குள்ளே நான் இந்த பூஜை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி பூஜை அதுன்னு ஒரு 10 நிமிஷம் அம்மா கடகடன்னு பூஜை பண்ணிவிடுவேன். வேல்மாறல் படிப்பேன். வேல்மாறல் வந்து நான் தொடர்ந்து படிக்கிறதில்ல, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் நான் வேல்மாறல் படிப்பேன். அது படிக்கும்போது மட்டும் எனக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் எடுக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சாமி கும்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போய் உட்காந்துருவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற டைமிங்ஸு. அடுத்து வந்து டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கிடையவே கிடையாதுங்க. டெய்லி தலை குளிக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் தலை குளிங்க, இல்லைன்னா மேலுக்கு மட்டும் குளித்தா போதும். உங்களுக்கே தெரியும் இல்லையா எந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் தலைக்கு குளிக்கணும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி டைமில் மட்டும் நீங்கள் தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டா போதும். மற்ற நாள்லலாம் நீங்கள் நல்லா இருக்கீங்க, சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டா போதும். உங்களால் உடம்பு முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்ற போது நீங்கள் முகத்தை மட்டும் காலையில் ஏந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு முகத்தை மட்டும் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் போய் சாமிக்கிட்ட போய் பூஜை பண்ணலாம். எந்த தப்பும் கிடையாது. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் டெய்லி தலை குளிச்சுக்கோங்க. முடியலைன்ற பட்சத்தில் நீங்கள் உடம்பு மட்டும் குளிச்சுக்கோங்க, எந்த தப்புமே கிடையாது. ஸோ இவ்வளோ தான் என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் எல்லாமே நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது யாருக்காச்சும் சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான சொல்யூஷன் திருப்பி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். Bye bye.